அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளை பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு நாள் வரணும்னா நம்ம இன்னி ஒரு வருஷம் வரைக்கும் காத்துட்ருக்கணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் யாருமே தவறாமல் இந்த நாளை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி நவம்பர் மாதம் 11ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நமக்கு 1111 அப்படிங்கிற portal வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. தேதியிலையும் மாதத்துலேயும் ஒரே நம்பர் ரிப்பீட்டாக வந்துச்சு அப்படிங்கும்போது அந்த நாளை நம்ம angel day, magical day, miracle day அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது மாதம் மாதம் வரும் தான். ஏன்னா ஒவ்வொரு மாதத்தின் தேதியும் மாதமும் ஒரே மாதிரி வரும்போது அதை நம்ம ஏஞ்சல் டேன்னு எடுத்துக்கலாம். ஆனால் மற்ற 11 மாதங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு இந்த மாதத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் நமக்கு சேம் நம்பரே வந்து அப்படியே வந்து ரிப்பீட் ஆகுது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு இப்போ டிசம்பர் மாதம்னு கணக்கு வச்சுக்கோங்களேன். டிசம்பர் மாதத்துலேயும் இதே போல் ஒரு ஏஞ்சல் டே வரும். 12 12 அப்படிங்கும்போது வந்து வரும். அதுலேயும் வந்து நமக்கு நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. இருந்தாலும் 1212 அப்படிங்கிற மாதிரி நம்பர் வந்து வேரியாகி தான் வருது. ஆனால் இந்த நவம்பர் 11 அப்படிங்கிறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 1111ன்னு ஒரே நம்பர் தான் 4 முறை நமக்கு வந்து ரிப்பீட் ஆகி வருது. இது வந்து ஒரு தனித்துவத்தை வந்து குறிக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து குறிக்கும், ஒரு தலைமை பண்பை வந்து குறிக்கும். நாம் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது அடுத்த கட்டம் வந்து நமக்கு முன்னேற்றம் அப்படிங்கிற பாதையை வந்து அமைச்சு தரும். இப்படி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டேஜ்லேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான எண்ணுன்ட்டு இதை வந்து சொல்லலாம். அதனால தான் நிறைய கேலண்டர்ஸில் கூட இந்த டேவை வந்து மென்ஷன் பண்ணி இன்ஃபினிட்டிசியம் டே அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. அதாவது மற்ற ஏஞ்சல் டேக்கெல்லாம் இப்படி போட்டிருக்க மாட்டாங்க, இதுக்கு மட்டும் இந்த மாதிரி வந்து சிறப்பாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த அற்புதமான நாளில் ஏற்கனவே செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து கிட்டத்தட்ட 4 வீடியோக்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, இரவு வரக்கூடிய 11 மணி 11 நிமிஷத்துலேருந்து 11 மணி 12 நிமிஷம், அந்த ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா கோல்டன் மினிட்டு. அந்த ஒரு நிமிஷத்தில் நீங்கள் ஒரு வார்த்தையை 11 முறை சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும், கோடி கோடியாக பணம் குவியும்னு வந்து சொல்லியிருப்பேன். அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா, இன்று இரவு 12 மணிக்குள்ள ஒரு குறிப்பிட்ட வரியை வந்து 11 முறை வந்து எழுத சொல்லியிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா நமக்கு 11 நாட்களுக்குள்ள எப்பேற்பட்ட விருப்பத்தையும் வந்து நிறைவேற்றி தந்துடும். அடுத்த பதிவு பார்த்தீங்கன்னா, இரவு 12 மணிக்குள்ள ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லி தண்ணீரை வந்து குடிங்கன்னு சொல்லி வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடு குறித்து சொல்லியிருப்பேன். இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகப்படியான பலன்களை வந்து கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மதிய வீடியோவில் கையில் எழுத வேண்டிய ஒரு மெத்தடு குறித்தும் சொல்லியிருப்பேன். அதே போல் கல்லுப்பு வச்சும் சொல்லியிருப்பேன். அதுலேயே 2 பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் இந்த 4 வீடியோனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், நாளையும் பாருங்கள். உங்களுக்கு அதில் எது செய்யறதுக்கு விருப்பம் இருக்குதோ அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய நிறைவேறாத விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக தான் இதையும் நம்ம செய்ய போகிறோம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம். நீங்கள் மற்ற மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடு இன்றைக்கி நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் செஞ்சிருந்து இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதெல்லாம் நாங்கள் செய்யலிங்க, இதை ஒன்று மட்டும் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். இதை வந்து நீங்கள் இரவு 11:59 செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து நமக்கு தேவைப்படுது. பேலீஃப்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான். இது கண்டிப்பாக எல்லாருடைய வீடுகள்லையுமே வந்து இருக்கும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு இந்த இலை தான் வந்து தேவைப்படுது. இது ஒரு தாந்திரீக பொருள்னு சொல்லலாம். இதை பயன்படுத்தி நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அதில் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு டேமேஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரே ஒரு பிரியாணி இலை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா சிவப்பு நிறம் செவ்வாய் பகவானுக்கு உரியது, நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி தரக்கூடியது. இப்போ இது ரெண்டு தான் நமக்கு தேவை. இந்த ரெண்டையும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங் அல்லது ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ அந்த எடுத்து வச்ச பிரியாணி இலையில் நான் இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இன்ஃபினிட்டி, சரிங்களா? இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் 1111 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. கீழே வந்து என்ன விருப்பம் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அது நிறைவேறிட்ட மாதிரி ஒரே வரியில் வர மாதிரி எழுதிட்டு thank you 1111 அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுங்கள். 2 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, thank you 1111. நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்து விட்டது, thank you 1111. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இலை சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா 2 லைனாக கூட நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஆனால் என்ன விருப்பம் நிறைவேறணுமோ அது நடந்துட்ட மாதிரி நீங்கள் எழுதி தேங்க்யூன்னு மென்ஷன் பண்ணணும். அந்த 1111ங்கிறதையும் வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஏன்னா நம்ம ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு சொன்னோம்னா அதுக்காகவே வந்துட்டு அது நடத்தி தந்துருமா. அதாவது இவங்க நிறைவேற்றி தரத்துக்கு முன்னாடியே நன்றின்னு சொல்கிறாங்க, இதுக்காகவாவது நம்ம அவங்க நினச்சதை வந்து நடத்திடணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிடுமா. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த இலையில ஆல்ரெடி இந்த விஷயம் நடந்துருச்சுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிக்கிறோம். இதுவும் வந்து நமக்கு அந்த விஷயத்தை வந்துட்டு நடத்தி தந்துடும் அப்படின்னே சொல்லலாம். மேலே வந்து இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள், அதுக்குள்ளே இந்த ஏஞ்சல் நம்பரையும் வந்துட்டு நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். இது எல்லாம் சேர்ந்து தான் நமக்கு சக்ஸஸை வந்து கொடுக்க போகுது. இப்படி எழுதி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த பிரியாணி இலையை வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த இலையில எழுதுனீங்க இல்லையா, அந்த ஒரு வரியில் வர மாதிரி அதை 11 முறை வந்து சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அந்த தேங்க்யூங்கிற வார்த்தையும் சொல்லி அந்த 1111ங்கிறதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். இப்படி 11 முறை சொன்ன பிறகு அது நடந்துட்ட மாதிரி ஒரு நிமிஷம் விசுவலைசேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு ஒரு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ அப்போவே இந்த பிரியாணி இலையை நீங்கள் காட்டி எரித்து அந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. அப்படி ஊதி விடும்போதும் thank you 1111 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஊதி விடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த இலையில என்ன எழுதுனீங்களோ அது கண்டிப்பாக வந்து நடந்தே தீரும். சாதாரணமாகவே பிரியாணி இலையில் நம்ம என்ன எழுதி கேட்டோம்னாலும் அது கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் இது போல் பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாளில் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது 100% பலன் நமக்கு நிச்சயம்னு சொல்லலாம். அதனால் இரவு 11:59 நிமிஷத்துக்குள்ளார அனைவரும் இந்த மெத்தடை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.